ஒரு வியாழா இறக்குறது எவ்வளோ?
என்ன செய்றிய விட்டுருன்னு? என்ன பண்ணுறிய?
பொடி தட்டுறேன், அருவா தீட்டுறதுக்கு.
அருவா தீட்டுக்கு பொடி தட்டுறீங்களா?
ஆமாம் ஆமாம், இந்த கல் வந்து போட்டு வந்து ஒரு 5 வருஷம் ஆகுது.
மற்ற இடத்துல குழி பெருசாகிடுச்சு. 5 வருஷம் ஆகுது.
அதனால் அந்த கல் வந்து குழி விழுந்து தட்டி தட்டி தட்டி
தட்டி தட்டி வந்து இது வந்து அருவா தீட்டுறதுக்கா?
அருவா தீட்டுறதுக்கு டேரெக்டாக எப்படி போட்டு டெய்லி தீட்டணும்.
தீட்டுறது
ஒரு அருவா ஒரு நாளைக்கு எப்படியும் குறைஞ்சது 20 வாட்டியாவது தீட்ட வேண்டியிருக்கும். இந்த அருவாவை தீட்டி தீட்டி ஒரு 5 பனைக்கு ஒருக்கா தீட்டி தீட்டி பணம் ஏறணும்.
20 அடி தட்டு.
அப்போ தான் அருவா வந்து நல்லா பிளேடு மாதிரி பிடிக்கும்.
ஷார்ப்பாக இருக்கும். பிளேடு மாதிரி ஷார்ப்பாக இருக்கும்.
இந்தா பாருங்க, லைட்டானாலும் வெட்டிடும்.
ஆ, ஷார்ப்பாக இருக்கும்.
அருவா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஆப்ரேஷன் பண்ணுற கத்தி மாதிரி இருக்கும்.
ஆப்ரேஷன். எத்தனை வருஷமாக பனை ஏறுறீண்ணே?
ஆனால் நான் ஒரு 10 வருஷமாக ஏறுறேன்.
10 வருஷமா.
2015 தொடங்கினது நம்ம போர்க்களம்.
2015.
இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்க முடியாது.
இன்னும் அப்படியே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன படிச்சிருக்கேண்ணே?
நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன். பிகாம் போப்ஸ் காலேஜ் தான் படித்தேன், டிகிரி முடிச்சிருக்கேன்.
பனையில இருந்து வர நன்மைகள் என்னன்னு கேளு.
இப்போ டிகிரி முடிச்சிருக்கேன்.
அது வந்து என்னென்னா, இந்த நம்ம தூத்துக்குடி மாவட்டத்திலே 12வது பப்ளிக் எக்ஸாமு பணம் ஏறிட்டு போய் எழுதின ஒரே ஆள் நானாக தான் இருக்கும்.
ம்,
இந்த பனையில இருந்து என்ன நன்மைகள் கிடைக்குன்னு கேளு.
நீங்கள் தான். சரி சரி சரி.
கேளு.
ஒரு நாளைக்கு எத்தனை பனை ஏறுவீண்ணே?
ஆனால் பணம் என்ன, நான் வந்து இப்போ எத்தனை பணம் ஏறணும்னா இப்போ ஒரு 35 பணம் செய்வேன். 35 பணையை 3 வாட்டம் ஏறணும். அப்போ பார்த்துக்கோங்க.
35 பனை 3 வாட்டி ஏறணும் ஒரு நாளைக்கு.
ஆமாம், 100 பணம் ஏறணும், 50 பணம் ஏறணும்.
அப்போ 100 பனை.
அது வந்து 100 பணம் ஏறணும். எப்படி சொல்கிறேன்னா, 100 பணம் யாராலும் ஏற முடியாது. 3 நேரம் சேர்ந்தா 100 பணம் ஏற முடியும். ஒரே நேரத்தில் 100 பணம்னா உங்களுக்கு 3 நேரம் 300 பணம் எப்படி ஏற முடியும்? ஏற முடியாது.
ம்,
சும்மா வீடியோ காண்டி சொல்லுவாங்க 100 பணம் ஏறணும், 150 பணம். யாராலும் 100 பணம் 150 பணம் ஏற முடியாது. ஒரு நாள் ஏறலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பனைக்கு வந்து பயணி போட்டுட்டு அப்படின்னு ஒரு பனையில் 5 லிட்டர் பயணி போட்டுட்டு அப்படின்னா குறைஞ்சது 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும்.
அதான்
அப்போ 100 பணம் ஏறினா எவ்வளோ நேரம் ஆச்சு?
10. சரி சரி சரி.
150 நிமிஷம் எங்கேயோ போயிருவேன் டைமு. அதனால் ஒரு பனையிலேருந்து நல்ல பனையினா ஒரு 40-50 பனை ஏறுவாங்க. அதை 3 நேரம் செய்வாங்க.
3 நாள் செய்வார்.
3 நேரம் செய்வதில் 40-50 பணம்னா அதில் ஒரு 30 பனையை 3 நேரம் செய்வாங்க. 20 பனையை 2 நேரம் சீவில் போடுவாங்க. பயணி போட்டதுக்கப்புறம் 2 நேரம் சீவில் போட்டுருவாங்க. இப்படிதான் ஏறுவாங்க.
சரிண்ணே சரிண்ணே. இல்லை, பனையில் நமக்கு பதனியில் என்னென்ன நன்மைலாம் இருக்குண்ணே?
பதநீர் வந்து உங்களுக்கு இப்போ இருக்கிற நேச்சுரலானது இயற்கையான பானம் அப்படின்னாலே அது வந்து பதனி மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.
பனை வேறு
உங்களுக்கு எல்லாமே கலப்படமாக்கிட்டு இப்போ பதனியுமே கலப்படமாக்கிட்டாங்க.
எல்லாமே. ஆமாம், நானும் பார்க்குறேண்ணே, ரோட்லலாம் இருக்கிறதெல்லாம்
இப்போ அதனால நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பயணி வேணும்னா எல்லா ஊர்லயும் ஏதாவது கிராமத்துல ஒருத்தன் பணம் ஏறிட்டு இருப்பான், கண்டிப்பா ஒரு ஆள் ஏறுவாங்க.
இறக்குற இடத்துல வந்து இறக்குற அந்த இடத்துல வந்து குடிக்கணும்.
அங்க போய் இறக்குற இடத்துல போய் அவங்ககிட்ட போய் வாங்கி குடிங்க.
ம்,
ரோட்டு ஓரத்தில் தயவு செய்து குடிக்காதீங்க.
அது பதனியே கிடையாது, அவ்வளோ சாக்கரை
அது வந்து பதனி கிடையாது. ஆமாம், சாக்கரையும் அதுக்கு வந்து எசன்ஸே இருக்கு தனியா.
தனியாக இருக்குது.
அது தெரியும். ஏன்னா நம்ம என்ன காலையில் 6 மணிக்கு இறக்கணும், 9 மணிக்கு கெட்டு போயிடுது.
ஆமாம்,
அவன் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வச்சுக்கிட்டு இருந்துக்கான்.
காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இல்லை, நீங்கள் ரோட்டு ஓரத்தில் இருக்காங்களா அந்த பயணியை வாங்கிட்டு போய் ஒரு மாதம் வச்சு நீங்கள் அடுத்த நாளும் குடிக்கலாம்.
குடிக்கலாம்.
ஏன்னா அது வந்து பயணியே கிடையாது, அது வந்து தண்ணியில் எசன்ஸ் கலந்து மிக்சிங் தான்.
பையன் மிக்சிங் தான். விக்டர்னா இது என்னதுண்ணே?
இதானே அதான் முறுக்கு தடி பார்த்துக்கோங்க.
ஆ, முறுக்கு தட்டி.
நம்ம கீழே வந்து பணம் வந்து தடியாகவும் இருக்கும், கொஞ்சம் சிராவாக இருக்கும்.
ஆ ஆ,
அதனால் அது வந்து குத்தக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி அது போக அது தோல் வச்சு தூக்கிட்டு போகும்போது பயணி போட்டு ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
ரெண்டு குடம்னாலும் முன்னொரு குடம் பின்னாடி ஒரு குடம் பயணியை தொங்க போட்டுக்கலாம்.
ஆ,
அதனால் அது பேர் முறுக்கு தட்டின்னு சொல்லுவாங்க.
முறுக்கு தட்டி.
ஆமாம், இப்போ வந்து அது மேக்சிமம் அந்தளவுக்கு இல்லை.
சரிண்ணே சரிண்ணே. நீங்கள் இடுப்பில் கட்டியிருக்கல அது?
இது வந்து அருவாப்பட்டி.
அருவா பெட்டி.
ஆமாம், இது வந்து குடுவை. இது வந்து குடம் கிடக்குல, இதில் வந்து குடுவை இரும்புல டின்னில் போட்டிருப்பாங்க.
இதெல்லாம் முன்னாடி அதுதான் டின்னில் போட்டிருப்போம், போடுறதில்ல.
இப்போ அது போடுறது கிடையாது, வீட்டில் கிடக்கு, அது போடுறது கிடையாது. இப்போ
சரிண்ணே சரிண்ணே. ஏறுங்க, சீவி எடுங்க. இதை எடுக்க போறீங்களா சீவ போறீங்களா?
கீழே இருங்க, பையனை இறக்கிட்டு வரோம். உங்களுக்கு நம்ம பனங்காட்டுக்கு வந்திருக்கீங்க, வந்தார வாழ வைக்கிற பூமி தான் நம்ம தமிழ்நாடு.
<laughs> கண்டிப்பாக.
அதேமாரி எங்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, யார் வந்தாலும் எல்லாருக்கும் பயணி கொடுத்து அனுப்புறது தான் எல்லா பனையேறியோட பழக்கம்.
ம்,
அதனால் கீழே இருங்க, நான் பயணி இறக்கிட்டு வரேன்.
சரிண்ணே சரிண்ணே. நானும் மேலே வந்து எடுக்கலான்னு ஆசையாக தான் இருக்குது. ஏன்னா ஏற தான் முடியாது, ஏற முடியாதுன்னு அப்புறம் என்ன தூக்கம் இருக்குது, வேறு ஏதாவது கொண்டு வரணும்.
யாரெல்லாம் மேலே இப்போ நீங்கள் கொஞ்சம் உடம்பு கம்மியாக இருந்தால் கைப்பிடிச்சு கூட்டிட்டு போயிடலாம்.
அது தான். முன்னாடி சின்ன வயசுல ஏறி இருக்கேன், இப்போ ஏற முடியல.
சரி சரி
நொங்கு வெட்டணும், இப்போ நொங்கு வெட்டினால ஏறி நம்மளே வெட்டி சாப்பிட்டது.
சரி சரி சரி.
இப்போ தான் ஏற முடியல. ஒன்றுக்கு ஒன்று ஏன் கலந்து மாற்றி ஊற்றுறியே?
மொத்தமாக ஊற்றி இப்போ 3 கடையும் மொத்தமாக கிடக்குன்னா மொத்தமாக ஊற்றி ஊற்றினா நமக்கு ஈஸியாக இருக்கும்ல வேலைப்பாடு.
ஓ, அதுக்காக ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து ஊற்ற தேவையில்ல.
அதனால் ஒரு ஊற்றிட்டு அந்த உள்ள மண்டியை வந்து கீழே தட்டிடணும்.
ஆ,
கீழே தட்டினா தான் அடுத்த நாள் பயணி குடிக்க நல்லாயிருக்கும்.
சரி சரி சரி.
அப்புறம் இதான் சுண்ணாம்பு.
ஆ
சுண்ணாம்பு ராவணும். அது பயணி எவ்வளோ போடுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆகிக்கிட வேண்டியதான்.
ஆ, சரி, ரைட் ரைட். சுண்ணாம்பு ராவணா பதினி, சுண்ணாம்பு ராவலனா கல்.
கல் நம்ம அந்த கல்லானா இறக்குறதுக்கு அனுமதி இல்லைல்ல.
இங்கே ஆமாண்ணே, நாட்டில் அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
உங்களால் முடிஞ்ச அனுமதி வாங்கிட்டாங்க.
என்னால் எங்கண்ணா முடியும்? நான் தான் சிஎம் ஆகணும்.
ஆயிருங்க, அவ்வளோதானே.
ஆனால் கல் குடித்தா நல்லது தானே இல்லையாண்ணே?
கல் ரொம்ப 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 நல்லது.
ஆ,
ஆண்களை விட பெண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஓ, கல் ஆண்களோட பெண்களுக்கு தான் நல்லது என்ன?
ஆமாம், என்ன காரணம்னா பெண்கள் உடம்பு வந்து இயற்கையாகவே ஹீட்டான உடம்பு, ஆண்கள் உடம்பு அப்படி கிடையாது.
நீ கீழே இறங்குங்க. ஆ,
அதனால இது வந்து வெயில் காலத்துல தான் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், வெயில் காலத்து.
பதநீரும் சரி கல்லும் சரி வெயில் காலத்துல மட்டும்தான் கிடைக்கும்.
ஆ
அது வந்து என்ன காரணம்னா குளிர்ச்சி அதிகமான இருக்கக்கூடிய ஒன்று.
ஆ,
பெண்கள் உடம்பு இயற்கையாகவே ஹீட் ஆகிறதுனால இது குடிச்சா எல்லா நன்மைகளும் கிடைக்கும்.
சரி சரி சரி. அப்போ பெண்களுக்கு தான் கல் குடித்தா நல்லது.
ஆமாம், என்ன காரணம்னா இப்போ பெண்களுக்கு வந்து நிறைய பேருக்கு திருமணம் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைய தணிக்க மாட்டேங்கல.
ஆ ஆமாம் ஆமாம். இந்த காலத்தில் எல்லாத்துக்கும்
காரணம் என்னன்னா கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ராங்கே கிடையாது.
ஸ்ட்ராங் கிடையாது.
இந்த கல்லை ரெகுலராக குடிச்சாங்க அப்படின்னா கர்ப்பப்பை வந்து வலுவாயிரும், ஸ்ட்ராங் ஆயிரும்.
ஆ ஸ்ட்ராங் ஆயிரும்.
யாருக்குமே இந்த கருத்துல 5 மாசத்துல கடையிறது, 4 மாசத்துல குழந்தை கலைஞ்சு போகுதுல்ல, அப்படி ஆகாது.
ஆமாம் ஆமாம். அப்படி ஆகாது.
ஆனா இதை வந்து எந்த மருத்துவருமே சொல்லிக் கொடுக்கறது கிடையாது.
ஆமாம்.
காரணம் என்னன்னா எல்லாம் வியாபாரம், மருத்துவமே வியாபாரமாகி போச்சு.
எல்லாம் வியாபாரம் ஆயிட்டலானே. வியாபாரம் ஆயிடுச்சு. கரெக்டு. நீங்கள் சொல்ல 100க்கு 100 உண்மை. எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு.
ஆமா
நம்ம பணம் டெய்லி இறங்க இறங்குனா உடம்பு ஃபிட்டாக இருக்குது.
ஆமாண்ணே.
ம் ம்.
இப்போ கொஞ்சம் உடம்பு இதாகிட்டு, முதல்ல ரொம்ப ஃபிட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம்
இப்போ கொஞ்சம் உடம்பு வச்சிருச்சா?
உடம்பு வச்சிருச்சு.
இந்த ஒரு பனையில் இவ்வளோ பயணியா?
ஆமாண்ணா, இது ஒரு 5 லிட்டர் இருக்குண்ணா.
எத்தனை லிட்டர் வந்துருக்குண்ணே? 5 லிட்ரு.
ஆமாம்.
ம். உள்ள ஈச்செலாம் நிறைய கிடக்குண்ணே.
தேனீச்சி நிறைய விழும். காற்று விழுந்துட்டுனாலே தேனீச்சி அதிகமாக வந்துடும்.
பார்த்து தேனீச்சி வந்துடும்.
பயணி வந்து திக்காயிரும், அப்படி தேன் மாதிரி இருக்கும் பயணி.
ஆ. ஆனால் பட்டையில் குடிக்கும்போது வாசனையே வேறு லெவலில் இருக்குமாண்ணே.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ வந்து நீங்கள் சவுத்தியாரத்துலேருந்து நம்மளை பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
அதனால் வந்தவரை வந்து நம்ம வந்து எப்போவுமே ஏதாவது கொடுத்து தான் அனுப்புவோம். அதனால் இந்தாங்க உங்களுக்கு பதநீர் அவன்கிட்ட கொடுங்க. பதநீர் குடிங்க, நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சது குடிங்க. அப்படியே பல்ல கடிச்சுக்கோங்க, கடிச்சிட்டு குடிங்க. க்ளோஸ் ஆகும், ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகும், ரெண்டு பேரும் சேர்ந்து.
நம்ம ரோட்லோடி போகிற இடத்துல குடிக்கிறத விட இப்போ இறக்குற இடத்துல குடிக்கிறது டேஸ்ட் வேறு. நாக்கில் அப்படி அந்த டேஸ்ட் நிற்குது. ஆனால் எல்லாருமே இறக்குற இடத்துல இருந்து குடிங்க, அதான் நல்லது.
பதநீர் வந்து இப்போ நல்லா இருக்கா?
நல்லது.
இப்போ வந்து எல்லா பனையேறியுமே வந்து சொல்லுவாங்க, பனை ஏறுவதும் பகை வெல்வதும் எம் குல தொழில் என்று. ஆனால் இந்த பனையேறி வந்து கொஞ்சம் வித்தியாசமானவன். பனை ஏறுவதும் பாசத்தில் அரவணைப்பதுமே என் குல தொழில். அதனால பயணி குடிங்க.
கண்டிப்பாக நல்லா இருக்கு.
ம்.
ஆனால் என்ன கொஞ்சம் ஈச்சி தான் அதிகமாக இருக்குது.